இந்த உலகத்தின் முடிவில இயேசு வரும்போது அவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சேர்த்துக் கொண்ட பிறகு இந்த உலகத்தை அந்திகிறிஸ்து என்கிறவன் முழு உலகத்தையும் ஆளுகை செய்வான். இது நடைபெறும் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்காகவே உலகம் அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. உலகத்தை பற்றிய கணிப்பு பலர் பல விதங்களை சொன்னாலும் பைபிள் சரியாக கணிக்கிறது. இந்த உலகத்துல யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, உங்க பைபிள்ல சொல்லியிருக்காமே இந்த உலகம் எப்படி அழியும்னு சொல்லியிருக்காமே நிறைய பேர் உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா? நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா பைபிள்ல சொன்னபடி ஒவ்வொன்றும் நடந்துட்டே வருது. ஆமென், ஸ்தோத்திரம். இந்த ஏற்கனவே நடந்த பல விஷயங்களும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, சுனாமி உட்பட பல விஷயங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்துல பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் உண்டாகும் கடைசி காலத்தில் என்று சொல்லப்பட்டபடி இந்த கடைசி நாட்கள்ல கொரோனாவெல்லாம் பார்த்துட்டோம். பயங்கரமான நோய்களும் கொள்ளை நோய் யுத்தங்களும் கொடூரமான சம்பவம் நடக்கும்னு ஆண்டவர் வேதத்தில் சொல்லியிருக்கிறார். அங்கொன்று இங்கொன்றும் அல்ல, முழு உலகத்தில் நடக்கிற விஷயம் அது. அது பைபிள் சொன்னபடி அது நடந்திருக்கிறது. இது நாம் இருக்கும் காலம் வரைக்கும் சொன்னது நடந்திருக்கிறது. இனியும் நடக்க போகிற விஷயங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உலகம் முழுவதிலையும் ஒரே ஒருவன் ராஜாவாக ஆளுகை செய்வான் பைபிள் இருக்கு. அந்த நாட்கள் மிக தொலைவில் இல்லை, மிக சீக்கிரத்தில் இருக்கிறது. இந்தியாவிற்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் தனி பிரதமர் அதிபர் இருப்பது போல இனி இருப்பதில்லை. அப்படி இருந்தாலும் அவர்கள் எல்லாவற்றையும் ஆட்டி படைக்கிற ஒருவன் இருப்பான். அவன் தான் அந்தி கிறிஸ்துவாக இருப்பான். இந்த உலகம் மிகவும் நெருக்கடிக்குள் போகும்போது உலகத்தின் சமாதானத்தை யாராலும் கொடுக்க முடியாத போது ஒருவன் பிறப்பான். அவன் தான் அந்தி கிறிஸ்து. அவனுடைய நம்பர் 666. அவன் இந்த உலகத்தில் பிறந்து முழு உலகத்திலும் வல்லமை உள்ளவனாக இருப்பான். காரணம், அவன் பின்னணியிலே பிசாசு இருப்பான். பிசாசின் அதிகாரத்தோடு அவனே முழு உலகத்திற்கும் சமாதானம் கொடுப்பது போல வருவான். முழு உலகம் அவனுக்கு கட்டுப்படும். எல்லா நாடுகளின் தலைவர்களும் அவனுக்கு கீழ்ப்படிவார்கள். அவன் உலக சமாதானத்தை கொடுப்பது போல நடித்து இந்த உலகத்தை ஆளுகை செய்கிறவனாய் இருப்பான். 3.5 வருஷம் சமாதானமாக உலகத்தை ஆளுகை செய்வான். மொத்தம் 7 வருஷம் ஆளுவான். முதல் 3.5 ஆண்டு காலம் இந்த உலகத்தை சமாதானமாக ஆட்சி செய்வது போல இருப்பான். அதற்கு பிறகுதான் அவன் பயங்கரமான கொடுமைக்குள்ளே மக்களை ஆட்கொண்டு வருவான். நாக்கை இழுத்து அறுப்பதும், ஐஸ் பாக்ஸ்குள்ளே போட்டு அவங்களை கொடுமைப்படுத்துவதும், உயிருடைய தோலை உரிப்பதும், இப்படிப்பட்டதான கொடூரமான காரியங்களை செய்வான். ஜனங்களை கொடுமைப்படுத்துவான். இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவான். இயேசுவை நம்புகிறவர்களை கொலை செய்வான். பயப்படாதீங்க, நம்ம அப்ப இருக்க மாட்டோம். அல்லேலூயா. ஏன்னா அவன் வரதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் வந்து விடுவார் என்று பைபிள் சொல்லியிருக்கு. ஹல்லேலூயா. பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் மத்திய ஆகாயத்தில் இயேசு கிறிஸ்து வருவார். அப்பொழுது ஒரு நொடிப்பொழுது நாம் எல்லாரும் மறுரூபமாகி அவரை ஆகாயத்திலே சந்திப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு தம்முடைய பிள்ளைகளை ஏற்றுக்கொண்ட போது கைவிடப்பட்டவர்களை ஆட்சி செய்யும்படி அந்த கிறிஸ்து 7 வருஷங்கள் ஆளுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தை ஒருவன் ஆளுவான். உலகம் முழுவதும் ஒரே ராணுவம் இருக்கும். உலகம் முழுவதும் ஒரே நாணயம் இருக்கும். இதெல்லாம் பைபிள் இருக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனா இதெல்லாம் ரொம்ப முன்னாடி சொன்னா அதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா இப்போ நம்பித்தான் ஆக வேண்டும். அல்லேலூயா. 666 நம்பர் தான் அவனுக்கு பேர்லாம் இல்ல, நம்பர் தான் முக்கியமானது. எல்லாரும் அந்த 666 நம்பர் நெத்தியில் என்ன செய்யணுமா? பொறித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா பைபிள் சொல்லியிருக்கு, கொல்லவும் விற்கவும் கூடாதபடி அந்த மிருகம் அந்த லக்கத்தை பொறித்துக் கொள்ள கட்டாயப்படுத்துவான். அவன் வந்தபோது அந்த 666 நம்பரை நெற்றியிலாவது வலது கையிலாவது பொறித்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா ஒரு ஜாமான் வாங்க முடியாது, விற்க முடியாது, அல்லது இந்த உலகத்தை வாழ முடியாது. அந்த கிறிஸ்து பார்வைக்கு அது போய்விடும். அவர்களை கொலை செய்வான், சித்திரவதைப்படுத்துவான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது. முதல்ல நம்பர்னா யாருக்கும் புரியுது, இப்ப நம்பர் தான், அப்படிதானா? எங்க போனாலும் நம்பர் தான். 304 104ன்றாங்க. பஸ்ஸுக்கு இப்ப நம்பர் தான், ஊர் பேர் கூட சொல்ல மாட்டாங்க, இத்தனை நம்பர் பஸ் தான் சொல்ற மாதிரி இருக்கு. எக்ஸாமுக்கு போன முன்னாடி பேர் தான், இப்ப நம்பர் தான், பேர்லாம் கிடையாது. எல்லா இடங்களுக்கும் நம்பர் உலகம் வந்துருச்சு. ஆதார் கார்டு வந்ததே அந்த கிறிஸ்துக்கு அடையாளம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதுல இப்பொழுது 16 நம்பர் இருக்குன்னு நினைக்கிறேன். இனி அந்த நம்பர் அதிகமாகி ஸ்தோத்திரம் 6 6 6 3 6 18 நம்பர் வந்துடும். ஏன்னா அது பத்தாது, இனி அது இன்க்ரீஸ் ஆகும். இப்படி 4 4 3 4 12 இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல இனி அந்த நம்பர் என்ன ஆகும்னா 6 6 6 நம்பர் வரும். முதல்ல 6 3 நீங்க பார்க்காத மாதிரி இருக்கீங்க. ஆதார்ல பாத்திருக்கீங்களா? என்னைக்கு பார்த்த மூஞ்ச பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு ஆதார் கார்டுல. அந்த நம்பர் 3 பிரிவா இருக்கும். அதுல இந்த 6 6 வரும். அப்படிதான் 666 அந்த இலக்கங்கள் வரும். அந்த நம்பர் இல்லாம யாரும் எதுவும் செய்யவே முடியாது என்பதை பார்க்கிறோம். இன்னொன்று, அந்த நம்பர் கார்டில் வராது. இப்ப அதுக்கு வேலை நடந்திருக்கு அரசாங்கத்தில் அந்த திட்டம். ஏன்னா ஆதார் கார்டு தொலைஞ்சு போயிருது, சேர்த்து வச்சு வாஷிங் மிஷினோட துவைச்சிடுறாங்க, அதனால ஆதார் கார்டெல்லாம் கெட்டு போயிடுது, ஆகவே தொலைஞ்சு போயிருது. அதனால தொலையாம இருக்க என்ன செய்யணும்னா, இப்போ நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வரும்னு பைபிள் சொல்லியிருக்கு இல்லையா, இது ஒரு மூலையில உலகத்துல வந்தாச்சு. ஸ்தோத்திரம். மைக்ரோசிப் வந்தாச்சு, உடல்ல பதிக்கிற மாதிரி உன்னுடைய முழு டீடைல்ஸ், உன்னுடைய பேர், ஊர், அப்பா அம்மா, என்ன வேலை, எங்க குடியிருக்கிற address, date of birth, blood group அத்தனையும் சேர்த்து ஒரே அரிசி போன்ற ஒரு மைக்ரோசிப்புக்குள்ள எல்லாவற்றையும் உள்ளடக்கி அதை மனிதருக்குள்ளே பொருத்தி விடுகிறார்கள். இதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த போது இந்த பொருளை, இந்த மைக்ரோசிப்பை மனிதனுடைய சரீரத்தில் எங்கே பொருத்தினால் சரியாக இருக்கும் என்று பார்த்தால் நெற்றியிலாவது வலது கையிலாவது பொறித்தால் தான் சரியாக இருக்கும் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்படி பொருத்தி இருக்கிறார்கள். அல்லேலூயா. அன்பானவர்களே, சில நாடுகளிலே பிறக்கும் குழந்தைகளுக்கு அதை பிறக்கும் போதே அதை உள்ளே வைத்து விடுகிறார்களாம். ஆகவே இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இனி இயேசு வருவார் என்பதை நம்பாமல் இருக்க முடியாது, நம்பித்தான் ஆக வேண்டும். இயேசுவின் வருகைக்கான அடையாளம் இப்பொழுது வெளிப்பட்டு தொடங்கி நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். யாராலும் மறுக்க முடியாது. ரொம்ப மறுக்கிற ஆளுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப கரெக்டா பார்த்தா நீங்க உள்ள நுழையும் போது கொரோனா காலத்துல ஒரு ஸ்கேனர் ஒன்று வச்சாங்க. எங்க வச்சாங்க? நெத்தியில தான் வச்சாங்க, இல்லைன்னா கையில வச்சாங்க. இதுதான் அடையாளம். இதே மாதிரி தான் அந்த கிறிஸ்து காலத்துல அவர் வாசல் நிப்பாரு. அப்ப நம்ம இருக்க மாட்டோம், வாசல் நிப்பாங்க. எல்லா மால்லையும் எல்லா கடைகள்லையும் ஸ்கேனர் இருக்கும். போன உடனே முதல்ல ஸ்கேன் பண்ண பிறகு தான் கடைசி சேரம் கொடுப்பான். அதனால ஸ்கேன் பண்ண உடனே அந்த நம்பர் வந்துடும். நம்பர்ல வந்த உடனே யாரும் தெரியும், இந்தியன் தானா? ஏன்னா இந்த உலகம் வந்து வேற ஒன்றுக்காக அதை செய்யும். பாருங்க, இது கிறிஸ்துவின் வருகைக்கு பிறகு அவன் எதுக்காக செய்வானா, தீவிரவாதியை கண்டுபிடிக்கணும். எல்லா தீவிரவாதிகள் இருப்பாங்க, நீ யாருன்னு தெரியணும், கண்டுபிடிக்க முடியல, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க. அப்ப யார் தீவிரவாதி தெரியணும்னா அப்போ கண்டுபிடிக்க ஸ்கேன் பண்ண தெரிஞ்சிடும், அவன் உண்மையாக இந்த ஊர்க்காரன் தானா அப்படின்றது தெரிஞ்சிடும். எனவே தீவிரவாதிகள் கொண்டு வரப்படி கொண்டு வசனத்திற்காக நடக்க போகிறது இது. ஆகவே இந்த இடத்துல நிர்பந்தமான ஒரு இடத்துக்கு நாம் போக முன்பு நாம் போகக்கூடாது என்றால், இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்குள் போகக்கூடாது என்றால், அவனுடைய சித்திரவதைகள் நமக்கு வேண்டாம் என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கட்டாயம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அன்பானவர்களே, ரட்சிப்பு ரொம்ப அவசியம் தேவை. ஒரு மனிதன் ஆண்டவர் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு, ஆமென் ஸ்தோத்திரம், ரட்சிக்கப்பட்டு தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றால் அவர்கள் இயேசு வரும்போது அவரை சந்திப்பார்கள். இல்லை என்றால் இந்த பூமியில கைவிடப்பட்டு அந்த கிறிஸ்துவின் ஆளுகைக்குள்ளே போவார்கள். 7 வருஷம் ஆளுகை செய்வான். அதற்கு பிறகு இந்த உலகம் இயேசுவால நியாயம் தீர்க்கப்படும். 1000 வருடம் ஆண்டவர் ஆட்சி செய்வார். அதன் முடிவிலே அன்பான நித்திய நரகத்திலும் நித்திய மோட்சத்திலும் தம்முடைய பிள்ளைகளை மோட்சத்திலும் பாவிகளை நரகத்திலும் தள்ளுவதற்கு இயேசு மறுபடியும் ராஜாதி ராஜாவாக இந்த பூமிக்கு வருவார். எனவே அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். முழு ராணுவம் உண்டாகும் வந்துருச்சுது. ஐக்கிய நாட்டு சபைகளுடைய ராணுவம் இருக்கு பாருங்க. முழு ஒரே நாணயம் வந்துருச்சுது. ஆமாம், யூரோ என்கிற நாணயம் வந்திருக்கிறது. எல்லா நாட்டுக்கும் தனித்தனியா டாலர், ரூபாய், வெள்ளி என்பது ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனி நாணயம் இருப்பது போல ஒரே நாணயம் எல்லா ஊர்களையும் யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல அது வந்திருக்கிறது. யூரோ என்ற நாணயம் அது பரவலாக அது வந்துவிடும். ஸ்தோத்திரம். நாம ரூபாயை கொண்டு போய் அமெரிக்காவில் செலவு பண்ண முடியாது. டாலரை கொண்டு வந்து நம்ம மளிகை கடையில் கொடுத்தா வாங்க மாட்டான். ஆனால் அந்த கிறிஸ்து காலத்துல எல்லா பணத்தையும் எல்லா இடத்துக்கும் என்ன கொடுக்கிற அளவுக்கு ஒரே நாணயமாக வந்துவிடும். அது வந்தாச்சு. இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளம் இனி வருமல்ல, அது வந்தாச்சு. நாம் இப்பொழுது அந்த வாசல் அண்டையில வந்து விட்டார் தான் பைபிள் சொல்லியிருக்கு. அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இயேசு வருகை சீக்கிரம். ஏனதானே என்று வாழாதிருங்கள், பார்த்துக்கொள்ளாம நினைக்காதீங்க, இஷ்டப்படி வாழாதீங்க, இஷ்டப்படி பேசாதிருங்கள், பயந்து வாழுங்கள். கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்குள்ள இருக்கட்டும். ஏதோ பெயர் கிறிஸ்தவனாக உலகத்தில் வாழ வேண்டும் என்று நினைக்காதீங்க. இயேசுவுக்காக உண்மையான தேவ பிள்ளையாக வாழ உங்களை ஒப்புக் கொடுங்க. காலம் செல்லாது. தேவனுடைய பிள்ளையை அவருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி பரிசுத்தமாய் வாழ்ந்து உண்மையாயிருந்து அவர் இன்னைக்கு வருவார், இன்னைக்கு வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருங்கள். அவர் வரமாட்டார் நினைச்சிடாதீங்க. இந்த உலகம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு. ரொம்ப வருஷமா அந்த கிறிஸ்தவன் சொல்லிட்டே இருக்காங்க, இயேசு வர வர அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அப்படிதான் நோவா காலத்தில் நடந்தது. ஆண்டவர் சொல்றாரு, நோவா காலத்தில் நடந்தது போலவே மனுஷகுமாரன் காலத்திலும் நடக்கும். ஆண்டவர் சொல்றாரு, வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகிற வரைக்கும் அவர்கள் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் தன் இஷ்டம் போல வாழ்ந்து வந்தார்கள் பைபிள் இருக்கு. நோவா காலத்துல எப்படி நடந்துச்சு அதே மாதிரி நடக்கும். ஏன்னா நோவா காலத்துல அப்படித்தான் நோவா கத்திக்கிட்டே இருந்தாரு. தேவனே கர்த்தர், அவரை ஆராதிங்கள், பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள் என்று சொல்லி அவர்களை நோக்கி நோவா அவன் சத்தமிட்டுக் கொண்டே இருந்தான். ஜனங்களோ அதை பார்த்து ஏளனம் செய்தார்கள். அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை அங்கீகரிக்கவில்லை, தங்களை மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் பாவத்திலே மூழ்கி போய் தான் இருந்தார்கள். நோவாவின் பிரசங்கத்தை கேட்க மனமற்றவர்களாக இருந்தார்கள். இஷ்டம் போல வாழ்ந்தார்கள். கர்த்தர் சொன்னபடியே மழை வந்தது. பேழைக்குள் எல்லா விதமான மிருகஜீவன் உண்டாக ஒவ்வொரு ஜோடி சேர்க்கப்பட்டது. நோவா குடும்பம் உள்ளே சேர்க்கப்பட்டார்கள். பேழையின் கதவு பூட்டப்பட்டது. அதுவரைக்கும் மழையை காணாத ஜனங்கள் முதல் முறையாக மழையை பார்க்கிறார்கள். நம்பாத அவர்கள் இப்பதான் நம்ப ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது பார்த்தால் பதட்டம். சொன்னபடியே நோவா சொன்னபடி மழை வந்துவிட்டது, என்ன செய்வது என்று திகைக்கிறார்கள். இப்போதுதான் உணர ஆரம்பிக்கிறார்கள். காலம் முடிந்து விட்டது, கதவு பூட்டப்பட்டாச்சு. கிருபையின் காலம் முடிந்த பின்பு நீங்கள் கதவை தட்டினால் கதவு திறக்கப்பட மாட்டாது. ஆண்டவர் கிருபை பாராட்ட மாட்டார். கிருபை உள்ள தேவன் தான். எப்போது? வாசல் பூட்டும் வரை, இயேசுவின் வருகை வரை அவர் கிருபை உள்ள தேவன் தான். ஆனால் எவ்வளவு காலம் சொல்லி சொல்லி கீழ்ப்படியாமல் பரிசுத்தம் அடையாமல் தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் அவர் வந்த பிறகு கதவு பூட்டப்பட்ட பிறகு என்னதான் கத்தினாலும் கதறினாலும் அந்த கிருபை அடுத்து நமக்கு ஒருபோதும் கிடைக்காது. கிருபையின் காலத்திலேயே சகோதர சகோதரி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை அறிந்து கொள்ளுங்கள், அவருக்காக வாழ உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஞானஸ்நானம் பெறாதவர்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஞானஸ்நானம் பெறுங்கள். காலம் இனி செல்லாது. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கு அந்த கிருபைகளை ஆண்டவர் தருகிறார். அன்பானவர்களே, இது கடைசி காலம் என்பதை மறந்து விடாருங்கள். வசனம் ஒரு நாளும் அழியாது. வசனம் ஒரு நாளும் நடக்காமல் இருக்காது. வசனம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த வசனம் அப்படியே நடக்கும், அப்படியே நடக்கும்.